MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி அமைப்பாரா? எடப்பாடி பழனிசாமி முதல்வர், விஜய் துணை முதல்வரா? எவ்வளவு சீட்டு கொடுக்கப்படும் அப்படின்லாம் நிறைய கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருந்தது. ஒரு தமிழ் பத்திரிகை தலைப்புச் செய்தியாகவே போட்டது கூட்டணி குறித்து. ஆனால் நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு அறிக்கை தடாலடியாக வெளியிட்டிருக்கிறார். அதிமுகவுடன் கூட்டணி என்பது பொய் செய்தி, அது உண்மைக்கு மாறானது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைமை பரிதாபத்துக்குரியதாக மாறி இருக்கிறது என்றுதான் இந்த விவகாரத்தை அணுக வேண்டியிருக்கிறது. குறிப்பாக எந்த கட்சியும் தன்னை அரவணைத்துக் கொள்வதற்கோ அல்லது தன்னிடம் வருவதற்கோ தயாராக இல்லாத நிலையில்தான் 2 தேர்தல்களை எடப்பாடி பழனிசாமி சந்தித்தது மட்டுமல்லாமல் படுதோல்வியையும் அதில் சந்தித்தார். குறிப்பாக தன்னுடைய கட்சி தோழர்களை ஏமாற்றுவதையே பிரதான நோக்கமாக கொண்டுதான் அவர் இயங்கி வருகிறார். இந்த முயற்சிகள் எல்லாம் எந்த வகையிலும் பலனளிக்காது என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை சந்திக்கிற போது, அந்த கட்சியினுடைய நிகழ்வுகளில் பங்கேற்கிற போது, வலுவான கூட்டணியை நாம் அமைக்கப் போகிறோம், நம்முடைய தலைமையில் 2026 ஆட்சி அமையப் போகிறது, ஆட்சி மாற்றம் உறுதி என்று பேசி வருகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா கூட்டணி என்பது அமையவே அமையாது, உதிரி கட்சிகள் கூட நம்மிடம் வந்து சேர்வதற்கு தயாராக இல்லை என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் இந்த கட்சி தொண்டர்களை ஏமாற்றுவதையே வழக்கமாக கொண்டிருக்கிறார். ஏமாற்றுவதன் மூலமாக என்ன நிகழப்போகிறது? இந்த கட்சி தன்னை பொதுச் செயலாளராக காலத்துக்கும் வைத்துக் கொள்ளும் என்கிற ஒரு பொய் கணக்கு அவரிடத்திலே இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, இந்த கட்சி தோழர்கள் ஏதோ நம்முடைய தலைமை சரியில்லை என்று கருதிவிடக் கூடாது, நாம் சரியான தலைமைதான், MGRக்கு அடுத்து ஜெயலலிதாவுக்கு அடுத்து இந்த தலைமைக்கு தகுதியான நபர் தாம் என்பதை அந்த தொண்டர்களிடத்திலே காட்டிக் கொள்வதற்காக நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு தோல்வியை தழுவி இப்போது கூட்டணி விவகாரத்திலும் அம்பலப்பட்டு போயிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த பேச்சை முதல் முதலில் துவங்கியதே எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருந்துதான். மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலேயே விஜய் நம்மோடு பேசுகிறார் என்று பட்டவர்த்தனமாக பேசியவர் எடப்பாடி பழனிசாமி. எதற்காக அப்படி பேச வேண்டும்? விஜய் உங்களோடு பேசினாரா? உங்களை தொடர்பு கொள்வதற்கு முயற்சித்தாரா? உங்களிடத்திலே ஏதாவது சமிக்ஞைகளை அவர் காட்டினாரா? வெளியில் அரசியல் ஆருடங்கள் என்பது வேறு. என்னுடைய கணிப்பே அதிமுக தரப்பை விஜய் நெருங்குவதாக அவருடைய சூழல்களை அமைத்துக் கொண்டிருக்கிறார். நாளை ஒருவேளை தேர்தல் என்று வந்தால் அந்த தேர்தலை எப்படி அணுகுவது என்று வருகிற போது அதிமுகவை ஒரு சாய்ஸ்ல வச்சுக்குவோன்னு விஜய் அணுகுவதாகவே நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் அதிமுக மீதான விமர்சனத்தை குறைத்து குறைத்து என்று கூட நான் சொல்ல மாட்டேன், அறவே தவிர்த்து திமுக மீதான விமர்சனத்தை கூறுதிட்டுகிற வேலையை விஜய் செய்கிறார். அது விஜயினுடைய நிலைப்பாடு. ஆனால் எவ்வளவு பெரிய பேரியக்கம் அதிமுக.
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு நீங்கள் இப்படி ஒரு பொய் செய்தியை, அவதூறு செய்தியை பரப்பலாமா? எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு சூழலுக்கு வந்திருக்கிறது பாருங்க. புஸ்ஸி ஆனந்துக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்ன என்று தெரியுமா? புஸ்ஸி ஆனந்துக்கு தமிழ்நாட்டில் ஏதாவது அரசியல் பாரம்பரியம் இருக்கிறதா? அந்த பேரையாவது மக்கள் கேட்டிருக்கிறார்களா? இல்லை. நீங்கள் MGR துவங்கிய, ஜெயலலிதா அம்மையார் வழிநடத்திய ஒரு பேர் இயக்கத்துக்கு அடுத்த தலைவர் என்று அடையாளம் காணப்பட்டவர். அடையாளம் காணப்பட்டவர் மட்டுமல்ல, ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு அந்த கட்சியின் சார்பில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அடையாளப்பட்டவர். நீங்கள் இந்த அளவுக்கு மோசமான ஒரு அணுகுமுறையை கையில் எடுத்ததனுடைய விளைவு, இல்லை இல்லை பொய் செய்தியை பரப்புகிறார்கள் என்று புஸ்ஸி ஆனந்த் யாரை நோக்கி சொல்கிறார்? எடப்பாடி பழனிசாமியை நோக்கி சொல்கிறார். இப்போது திடீரென அண்ணன் பொன்னையன் போன்றவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள், விஜயோடு கூட்டணி என்று நாங்கள் எங்கேயாவது பேசியது எடப்பாடி பழனிசாமி. செய்தியை கசிய விட்டவர் எடப்பாடி பழனிசாமி. ஏன் எடப்பாடி பழனிசாமி அப்படிப்பட்ட செய்தியை சொல்கிற போது நீங்கள் இதையெல்லாம் பேசவில்லை? பொன்னையன் போன்றவர்கள் அப்போதே கேட்டிருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் விஜயோடு கூட்டணி என்று நீங்கள் சொல்கிறீர்கள்? ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறதா? விஜயோடு கூட்டணி என்றெல்லாம் சொல்ல தேவையில்லை என்று எங்காவது நீங்கள் பேசி இருக்கிறீர்களா? இல்லை. எனவே எடப்பாடி பழனிசாமியை விஜய் கூட சீண்டுவதற்கு தயாராக இல்லை. நேற்று வந்த விஜய், விஜய்னா நான் குறைத்து மதிப்பிடுறதா நீங்க நினைத்திடக்கூடாது. நேற்று அரசியலுக்கு வந்தவர் அதிமுக என்கிற பேர் இயக்கத்தை பார்த்து எல்லோரும் அரசியலில் ஒரு உயரத்தை அடைய வேண்டும் என்று கருதிய காலம் என்பது உண்டு. நான் ஏற்கனவே உங்களுடைய MGR டிவிக்கே சொல்லி இருக்கிறேன், பல புதிய கட்சிகளுக்கு சட்டமன்றத்தினுடைய கணக்கை துவங்குவதற்கு அடித்தளம் அமைத்து தந்தது அதிமுக தான். அப்படிப்பட்ட அதிமுக இன்றைக்கு விஜயிடம் மடிப்பிச்சை ஏந்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமியினுடைய கையாலாகாத தனம் தான். எடப்பாடி பழனிசாமி புஸ்ஸி ஆனந்த் கையால் குட்டு வாங்கி இருக்கிறார் என்பது அவருக்கு வேண்டுமானால் அது மான அவமானத்துக்கு உட்பட்டதாக இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட பேரியக்கம் என்று ஜெயலலிதா அம்மையார் பேசினார் அல்லவா, அந்த 1.5 கோடி தொண்டர்களினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூட கேவலப்படுத்துகிற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை.
விஜயனுடைய இந்த அதிரடி முடிவுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? இதனால வரைக்கும் அமைதியா இருந்துகிட்டு வந்தாரு. இப்போ கடைசி வரைக்கும் வெயிட் கூட பண்ணி பார்க்க வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்து முன்முடிவோட இப்போ அறிவிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமை என்ன? எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக தேர்தலை சந்தித்தால் அந்த கட்சியினுடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்பதை ஓரளவுக்கு விஜய் உணர்ந்திருக்கக்கூடும், அல்லது விஜய்க்கு சொல்லி இருப்பவர்கள் நிச்சயமாக அதை சொல்லி இருக்கக்கூடும். இதுல குறிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது, எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணி பலமாக அமையும், கூட்டணி பலமாக அமையும் பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர ஒரு கூட்டணி கட்சியாவது edappadi palanisamy சொன்ன கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து பேசினார்களா? கடந்த காலத்தில் அவர்களோடு கூட்டணியில் இருந்த எஸ்டிபிஐ கட்சி, கடந்த காலத்தில் அவர்களோடு கூட்டணியில் இருந்த தேமுதிக, இந்த இரண்டு கட்சிகளிடமிருந்தாவது பாசிட்டிவா ஏதாவது ஒரு சைன் அவருக்கு கிடைச்சதா? கிடைக்கல. அப்ப யாரை வைத்து இதை சொல்கிறார் என்பதை தமிழ்நாட்டினுடைய கடைகோடி மக்கள் கூட புரிந்து கொள்கிற போது, ஒரு அரசியல் கட்சியை துவங்கி அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகி இருக்கிற விஜய் உணர மாட்டாரா? சீமான் விஜயை போய் சந்திப்பதற்கு பல முறை நேரம் கேட்டார் சார். ஆனால் சீமானை சந்திப்பதற்கு விஜய் தயாராக இல்லை. காரணம் என்னவென்று கேட்டால், சீமான் பேசிய ஆடியோக்கள் எல்லாம் அனுதினமும் வெளிவந்து கொண்டிருந்த நேரம் அது. சீமானினுடைய அரசியல் என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிட்டது. ஒரு கங்காணி வேலை செய்கிற நபராக சீமான் மாறி போயிருக்கிறார். சீமான் ஒரு அரசியல் கட்சி நடத்தவில்லை, அவர் ஒரு புரோக்கராக இருக்கிறார் என்கிற செய்தியை அறிந்ததற்கு பிறகு சீமானை சந்திப்பதற்கு விஜய் மறுத்து விட்டார். அதன் பிறகுதான் சீமான் விஜய் மீதான விமர்சனத்தை இன்னும் கடுமையாக வைக்க துவங்கினார். நீ நடுவில் நின்றால் லாரியில் அடிபட்டு செத்து விடுவாய் என்றெல்லாம் மோசமாக வெளிப்பட்டார் சீமான். அதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடு என்று சொன்னால், இவரை புறக்கணித்து விட்டார் என்கிற அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடுதான், வேறொன்றுமில்லை. எனவே விஜய்க்கு ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வேஷன் இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அரசியல் கட்சி துவங்கி விட்டதற்கு பிறகு அது கூட இல்லை என்று சொன்னால் பிறகு எப்படி இயக்கத்தை நடத்த முடியும்? எனவே அந்த நிலையில் இருந்து edappadi palanisamy என்பவர் ஒரு டம்மி பீஸாகவே இருக்கிறார். அவரால் எதுவுமே செய்ய முடியாது. அந்த பூஜ்ஜியத்தோடு சேர்ந்து நாமும் பூஜ்ஜியமாகிவிடக் கூடாது. எனவே ஒரு எண்ணையாவது பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் தனித்து கூட போட்டியிட்டு விடலாம். அதிமுகவோடு போட்டியிட்டால் நாமும் சேர்ந்து கரைந்து விடுவோம் அதிமுகவில். எனவே நாம் தனித்து போட்டியிட்டாலாவது விஜயகாந்த் போல விருதாச்சலத்தில் ஒரே ஒரு சீட்டை பெற்று வெற்றி பெற்று சட்டமன்ற கணக்கை துவக்கினார் அல்லவா தன்னந்தனியாக, அதுபோல விஜய் தன்னந்தனியாக போட்டியிட்டு தாம் மட்டுமாவது வெற்றி பெறுகிற ஒரு சூழலை உருவாக்கி கொள்ளலாமே தவிர அதிமுகவோடு அதுவும் edappadi palanisamy தலைமையில் ஒரு கூட்டணியை அமைத்து போட்டியிட்டால் அது மிகப்பெரிய நகைப்புக்குரியதாக மாறிவிடும் என்று விஜய் கருதி இருக்கக்கூடும் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
வழக்கமா ஏதாவது கட்சி சார்ந்த ஏதாவது விஷயங்கள்னா விஜய் தெரிவிக்கிறத பார்த்திருக்கோம். அவர் பல அறிக்கைகள் விட்டிருக்கிறார். இது முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை எதுக்காக சார் புஸ்ஸி ஆனந்த் அறிவிக்கணும்? எதுவும் விஜய் ஒரு பாயிண்ட் ஒரு புள்ளி வைக்கிறாரா அதுல?
அதுல நான் ரெண்டு விஷயத்தை பார்க்கிறேன். ஒன்று, கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கு நான் அதிகாரம் தந்திருக்கிறேன் என்கிற ஒரு செய்தியை அவர் வெளிப்படுத்துவதற்கு இதை பயன்படுத்தி இருக்கிறார். ஒன்று. ஏன்னா பொதுச் செயலாளர் யாரு, பொதுச் செயலாளருக்கு என்ன பணி, பொதுச் செயலாளர் பாருங்க சும்மா போயிட்டு வராரு, பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, அவரிடத்துல எந்த செய்தியும் இல்லை. இதெல்லாம் சமீப காலமாக ரெக்கை கட்டி பறக்கக்கூடிய விஜய் கட்சி குறித்தான விமர்சனங்கள். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இதை பயன்படுத்தி இருக்கிறார். என்னுடைய பொதுச் செயலாளர் அறிக்கை கொடுத்திருக்கார் பாருங்க, அவருக்கு அதிகாரம் இருக்கு என்று மக்களுக்கு சொல்லாமல் சொல்வதற்காக இந்த முன்னெடுப்பு. இன்னொன்று, edappadi palanisamy குறித்தெல்லாம் நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று கூட அவர் கருதி இருக்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி யாருங்க? அவரால் மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகரம் இருக்கிறதா? அவரை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா? மக்களிடத்திலே அவருக்கு ஏதாவது நற்பெயர் இருக்கிறதா? நான் போனால் லட்சக்கணக்கிலே திரளுகிறார்கள். எனக்கென்று மக்களிடத்திலே ஒரு வரவேற்பு இருக்கிறது. நான் ஒரு கலைஞனாக வெளிப்பட்டவன். மக்கள் என்னை ஆராதித்து மகிழ்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி இப்போதும் அந்த பழைய அதிமுக கட்டமைப்பை வைத்துக் கொண்டுதானே கூட்டத்தை கூட்ட முடிகிறது. தனி மனிதனாக எடப்பாடி பழனிசாமியால் ஒரு கட்டத்துக்கு மேல் நகர முடியுமா? சேலத்தை விட்டு வெளியில் வந்தால் எடப்பாடி பழனிசாமியை அடையாளம் கண்டு கொள்ள முடியுமா? நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு முறை சொல்லி இருக்கிறேன். திருச்செங்கோடு தொகுதியில் அவர் போட்டியிட்ட போது அந்த தொகுதி மக்களுக்கே எடப்பாடி பழனிசாமி யார் என்று தெரியாத நிலைதான் 2004ஆம் ஆண்டு. 20 ஆண்டுகளில் அவருடைய அரசியல் உயரம் என்பது விண்ணை தொட்டு விட்டதா? அவர் என்ன புகழின் உச்சத்துக்கு வந்து விட்டாரா? இல்லையே. அதே நிலைதான் நீடிக்கிறது. முதலமைச்சராக இருந்ததால் அனுதினமும் செய்தித்தாள்களில், ஊடகங்களில் அவருடைய பெயர் வந்தது, அவருடைய முகம் வந்தது, அதிமுகவுடைய போஸ்டர்களில் இடம்பெற்றதால் எடப்பாடி பழனிசாமியை அடையாளம் கண்டு கொண்டார்கள். அவ்வளவுதானே தவிர எடப்பாடி பழனிசாமிக்கென்று தனித்த அடையாளம் இருக்கிறதா? நாம் இப்படி பார்ப்போமே, எடப்பாடி பழனிசாமி மக்கள் மனங்களை வெல்கிற இடத்தில் இருக்கிறாரா? இல்லை. ஆனால் விஜயால் அந்த இடத்தை பெற முடிகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக பெற முடிகிறது. ஏன் பெற முடிகிறது? அவர் திரையிலே தோன்றிய ஒரு கலைஞன். அந்த கலைஞனுக்கென்று ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, அந்த கலைஞனுக்கென்று ஒரு வரவேற்பு இருக்கிறது. அது கூட உனக்கு இல்லை. உனக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. புஸ்ஸி ஆனந்தே போதும். புஸ்ஸி ஆனந்தும் நீயும் ஒரே அரசியல் உயரத்தில் இருப்பவர்கள். எனவே அந்த உயரத்தில் வைத்து நான் பதில் சொல்கிறேன் என்று கூட அவர் எடப்பாடி பழனிசாமியை அந்த அளவிலேயே மதிப்பிட்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஒரு காலத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்காக பல கட்சிகள் வரிசை கட்டி நிற்கும். எந்த கூட்டணியுமே எந்த கட்சிகளுமே அதிமுகவுடன் கூட்டணிக்கு வர தயாராக இல்லை அப்படின்றதுதான் தெரியுது. எடப்பாடி பழனிசாமி போயிட்டு வாண்டடா கூப்பிடுற மாதிரி தெரியுது. அன்னைக்கு கூட இன்பதுரை அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனை நேரடியா அழைச்சிருக்கிறாரு. எல்லாரும் மறுக்கிறாங்க. அதிமுகவை பார்த்து ஒதுங்குவதற்கு என்ன காரணம்?
அதிமுக சமீப காலமாக என்று கூட நான் சொல்ல மாட்டேன், ஜெயலலிதா அம்மையாரினுடைய மறைவுக்கு பிறகு ஏறக்குறைய 9 ஆண்டு காலம் தொடர் தோல்விகளை மட்டுமே பெற்றிருக்கிற இயக்கமாக நாளுக்கு நாள் அந்த கட்சியினுடைய கட்டுமானம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து கொண்டே போகிற இயக்கமாக மாறி இருக்கிறது. இன்பதுரை போன்றவர்களெல்லாம் பேசுகிற ஒரு கருத்து மக்களால் ரசிக்கப்படவே இல்லை. தொடர்ந்து அண்ணன் திருமா நாங்கள் திமுக கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம் என்று பேசி வருகிறார். திமுக கூட்டணியில் நாங்கள் எந்த விதத்திலும் இடர்பாடுகளை சந்திக்கவில்லை என்பதை பட்டவர்த்தனமாக சொல்லி வருகிறார். அவர் சமீபத்தில் ஒரு புது அழைப்பை விடுத்தார். அதை கூட மெஜஸ்டிக்கா ஹேண்டில் பண்ண முடியாத மனிதராகத்தான் எடப்பாடி பழனிசாமி வெளிப்பட்டார். என்ன சொன்னாரு?
பொது காரணத்துக்காக நான் மேடை கட்டுகிறேன், மது ஒழிப்புக்கான மேடை, அதிமுக கூட அதில் பொது நோக்கத்தோடு பங்கேற்கலாம் என்கிற ஒரு பொது அழைப்பை தானே விடுத்தார். அது எவ்வளவு பாசிட்டிவா எடுத்துட்டு போயிருக்கணும். அந்த மெச்சூரிட்டி எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்ததா? இல்ல. உடனே திமுக தலைவர் இந்த கேப்பை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறார். அரசியல் பண்றது தானே சார் எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சிகளும் செய்கிற வேலை. இவர் செய்ய தவறியதை முதலமைச்சர் செய்து முடித்தார். எனவே திமுக கூட்டணியில் விசிகாவை இன்னும் உறுதியாக தக்க வைத்துக் கொண்டார் அவர். எடப்பாடி பழனிசாமி அதிலே தோல்வியை தழுவினார். எதை வைத்து அதிமுகவை நோக்கி கூட்டணி கட்சிகள் நகரும்? வேறு வாய்ப்பே இல்லை என்றால் தான் நகரும். ஒன்னு சொல்லட்டுமா? எஸ்டிபிஐ கட்சி கடந்த காலத்தில் திமுக கூட்டணிக்கு முயற்சித்தார்கள். திமுக கூட்டணியில அகாமடேட் பண்றதுக்கு இடம் இல்லை. ஒரு நாடாளுமன்ற தொகுதியை அவர்களால் கொடுக்க முடியாது. எனவேதான் அதிமுக கூட்டணிக்கு வந்தார்கள். நீங்கள் போய் அந்த தோழர்களிடத்தில் கேளுங்கள், விரும்பிய அந்த கூட்டணிக்கு அவர்கள் போனார்கள்? விரும்பிய அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை அவர்கள் ஏற்றார்கள்? இல்லை. வேறு வழி இல்லை. அரசியல் களத்தில் அப்புறப்படுத்தப்பட்டு விடுவோம். அரசியல் களத்தில் களம் காண்பது என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. அதிலும் ஒரு பெரிய கட்சியோடு கூட்டணி வைத்து களம் காண வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எனவே அந்த நிலையில் அதிமுகவினுடைய கதவு திறந்திருக்கிறது. அதனால் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றுதான் அவர்கள் நினைத்தார்கள். எனவே இங்கே கூட்டணி வைக்க வேண்டிய கட்டாயத்தை அதிமுக எங்காவது ஏற்படுத்தி இருக்கிறதா? அந்த இம்பாக்டை எங்கேயாவது நீங்க உருவாக்கி இருக்கிறீர்களா? எதை வச்சு சார் உங்ககிட்ட வருவாங்க? உங்ககிட்ட என்ன இருக்குன்னு நீங்க காட்டினால் தானே உங்களுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறதா? சட்டமன்ற தேர்தலை விட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறதா இல்லையா? குறைந்து கொண்டே போகிற, நாளுக்கு நாள் தேய்ந்து கொண்டே போகிற ஒரு கட்டமைப்புக்குள் வந்து சேர வேண்டும் என்று யாராவது விரும்புவார்களா? மூழ்குகிற கப்பலில் பயணிப்பதற்கு யாராவது தயாராக இருப்பார்களா? யாரும் தயாராக இருக்க மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை மூழ்கச் செய்வது மட்டுமல்ல, அதிமுகவோடு சேர்ந்து கொள்கிற இயக்கங்களையும் மூழ்கச் செய்து விடுவார் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய அரசியல் யதார்த்தமான சூழல். எதை நம்பி உங்களிடத்திலே கூட்டணிக்கு வருவார்? நீங்கள் எந்த நிலையில் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள்? ஒண்ணு வேணாம் சார், வாக்காளர் பட்டியல்ல பெயர் சேர்ப்பு, பெயர் நீக்கம், பெயர் திருத்தம், இதற்காக முகாம்கள் நடக்குது. இதை கூட முன்னெடுக்க முடியாத கையாலாகாத நிலையில் அதிமுக இருக்கு சார். எவ்வளவு கேவலம். திமுக கடுமையாக முன்னெடுக்கிறது இந்த பணிகளை. எங்கு பார்த்தாலும் பூத்துகள் தோறும் திமுகவுடைய கரை வேட்டிகள். அதிமுக காரங்க எங்க இருக்கிறாங்க? அதிமுக இடத்துல கட்டமைப்பு இல்லையா? கிளை செயலாளர்கள் இல்லையா? பேரூர் செயலாளர்கள் இல்லையா? நகர ஒன்றிய செயலாளர்கள் இல்லையா? வார்டு வட்ட செயலாளர்கள் இல்லையா? அவர்களை எல்லாம் பணி செய்வதற்கு தயார்படுத்துவதற்கு கூட முடியாத ஒரு தலைமையாக எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை மாறி போயிருக்கு. பூத் ஏஜென்ட் போடுறதுக்கே அதிமுகவுக்கு ஆட்கள் கிடைக்க முடியாத அளவுக்கான சோகமான சூழல்கள் அதிமுகவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. இப்ப இருதுருவ அரசியல் இருக்குல்ல, அதிமுக திமுகன்னு, அதுல திமுகவினுடைய உயரம் நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டே இருக்கிறது. அதிமுகவினுடைய அந்த ஒரு நிலை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது. இந்த இடத்தை இட்டு நிரப்புவதற்கு இன்னொருவர் வந்துவிட்டால் அதிமுக இல்லாமலேயே போகும். இதற்கு முழு முதல் காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். எவ்வளவு சோகமான செய்தி தமிழ்நாட்டுக்கு இது.
இரண்டு திராவிட இயக்கங்கள் இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு இருதுருவ அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்றுதானே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் விரும்புகிறார்கள். அதனால் தானே MGR கலைஞர், கலைஞர் ஜெயலலிதா என்கிற அரசியல் மட்டுமே இங்கே வென்றது. இந்த இரண்டு கட்சிகளால் தான் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்பதுதான் இங்கே எழுதப்படாத விதி. அதுதானே தமிழ்நாட்டினுடைய எல்லா வளர்ச்சிக்கும் அடித்தளமாக இருந்தது. இன்றைக்கு நாம் பெருமை பேசுகிறோமே, திராவிட இயக்கம் என்று சொல்கிறோமே, அரை நூற்றாண்டு காலம் தமிழ்நாட்டை செம்மைப்படுத்தி இருக்கிறோமே, தமிழ்நாட்டை எல்லா நிலையிலும் உயர்த்தி இருக்கிறோமே, தமிழ்நாட்டை ஒரு முன்மாதிரி மாநிலமாக மாற்றி இருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? இந்த இரண்டு கட்சிகளினுடைய அதிகார பகிர்வுதான். இந்த கட்சி தோற்கிற போது அந்த கட்சி வெற்றி பெறும், அந்த கட்சி தோற்கிற போது இந்த கட்சி வெற்றி பெறும். ஆனால் இன்றைக்கு அதிமுக எங்கே இருக்கிறது என்று தேடுகிற நிலைமையை அதிமுகவுக்கு உருவாக்கியதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக என்கிற பேரியக்கம் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துகிற இயக்கமாக இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. இந்த நிலைக்கு காரணம் 100 விழுக்காடு எடப்பாடி பழனிசாமி தான்.
இப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் தமிழக வெற்றி கழகம் வர முடியாதுன்னு கை விரிச்சிட்டாங்க. திருமாவளவனும் கை விரித்து விட்டார். பாஜக தனி அணி அமைக்கும் போல் இருக்கு. பாஜக தனி அணி அமைத்தால் ஏற்கனவே பாமக அங்க இருக்கு, தேமுதிக கடைசி நேரத்துலதான் அவங்களுடைய டிசிஷன் எடுப்பாங்க. திமுக ஒரு பலமான பெரிய கூட்டணியில இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு இனி என்ன வாய்ப்பு தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? தனித்துதான் விடப்படுவாரா?
நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி தனித்து விடப்படுவதற்கான சூழல்கள் தான் இப்போது தமிழ்நாட்டு அரசியலில் நிலவுகிறது. எந்த கட்சியும் கூட்டணிக்கு தயாராக இல்லை. வேண்டுமானால் சில லெட்டர் பேட் இயக்கங்களோடு கூட்டணி அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த லெட்டர் பேட் இயக்கங்கள் கூட கூட்டணிக்கு தயாராக இருக்கிறதா என்பது கேள்விக்குறிதான். ஜான் பாண்டியன் வருவாரா? கிருஷ்ணசாமி வருவாரா? வேறு எந்த இயக்கங்கள் இவரோடு வருவதற்கு தயாராக இருக்கின்றன? தேவர் இயக்கங்களில் ஒன்றாக இருக்கிற மூவேந்தர் முன்னேற்ற கழகம் கூட திமுக கூட்டணியில் இருக்கிறது. அது அதிமுக கூட்டணியில் இறுக்கமாக இருந்த இயக்கம். இறுக்கமாக என்று சொன்னால் உறவு என்பது அந்த அளவுக்கு ஒரு வெளிப்படைத்தன்மை வாய்ந்த உறவாக, அதிமுகவுக்கும் தேவர் சமூகத்துக்குமான உறவு என்பது நெருக்கமான உறவாக இருந்த உறவு. அதை கூட எடப்பாடி பழனிசாமி தான் குழி வெட்டி மண்ணில் போட்டு புதைத்தார். எனவே எந்த இயக்கமும் அவரோடு வருவதற்கு தயாராக இல்லை. நிச்சயமாக தனித்து விடப்படுவார். சில உதிரி கட்சிகள், இந்த புரட்சி பாரதம் போன்ற கட்சிகள் எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் திருவள்ளுவரை தாண்டி வந்தால் அந்த கட்சி தெரியாது. அதே போன்று இந்த பக்கம் காஞ்சிபுரத்தை தாண்டினால் அந்த கட்சி எங்கே இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. எனவே இந்த மாதிரி கட்சிகளை வேண்டுமானால் 2-3 கட்சிகளை வைத்துக் கொண்டு மேடை கட்டி கொண்டு மேடை ஏறலாம். ஆனால் மேடை ஏறுகிற அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகருமா, வெற்றியை நோக்கி இந்த இயக்கத்தை நகர்த்துமா என்றால் நிச்சயமாக நகர்த்தாது. எடப்பாடி பழனிசாமி 2026 அதிமுகவுக்கு மூடு விழா காண்கிற வேலையைத்தான் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவரோடு வருவதற்கு எந்த இயக்கமும் தயாராக இல்லை என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய அரசியல் யதார்த்த சூழல்.
திருமாவளவன் எதுவும் அணிமாற வாய்ப்பு இருக்குங்களா சார்? இப்ப இன்பதுரை அவர்கள் கூட நேரடியா கூப்பிட்டு இருக்கிறாரு. திருமாவளவன் அவர்கள் இல்ல நாங்க இங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, திருமாவளவன் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து வெளியேறுவார் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க? திருமாவளவன் அப்படி வர வாய்ப்பு இருக்குதா? தற்பொழுது திருமாவளவனை சுத்தி அரசியல் இருக்கா?
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் பெரிய கட்சி, கட்டமைப்பு நிறைந்திருக்கிற கட்சி, தொண்டர்கள் பலமுள்ள கட்சி என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதை யாருமே மறுக்க முடியாது. அதனால்தான் சில நேரங்களில் முரண்பாடு வருகிற போது கூட அதை தோழமை உணர்வோடு அணுகுகிற ஒரு அணுகுமுறையை முதலமைச்சர் கையில் எடுக்கிறார். என்ன காரணம்? பலமிக்க ஒரு கட்சியை இழந்துவிடக் கூடாது என்பதுதான். இதே நிலைப்பாட்டை மதிமுக எடுத்திருந்தால் என்றைக்கோ வெளியேற்றி இருப்பார். இதே நிலைப்பாட்டை அந்த கூட்டணியில் இருக்கிற வேறு சில இயக்கங்கள் எடுத்திருந்தால் என்றைக்கோ அந்த முடிவை முதலமைச்சர் எடுத்திருப்பார். ஆனால் விடுதலை சிறுத்தைகளை இழப்பதற்கு தயாராக இல்லாத ஒரு சூழல். எதற்காக என்று கேட்டால், ஒரு அடர்த்தியான தொண்டர்களை கொண்டிருக்கிற இயக்கம் ஒன்று. இன்னொன்று, நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள், ஒரு தலைவர் இந்திய துணை கண்டத்திலேயே முதல் முறையாக பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று அறிவித்தது மட்டுமல்ல, பாஜகவில் பணியாற்றியவர்கள், பாஜகவில் அரசியல் வாழ்வை தொடர்ந்தவர்கள் அந்த கட்சியை விட்டுவிட்டு இங்கே வந்தால் விடுதலை சிறுத்தைகளில் இடமில்லை என்று பிரகடனம் செய்தது இந்திய துணை கண்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். திருவாரூரிலே பொதுக்கூட்டம் எனக்கு இன்னும் நன்றாக நினைவிருக்கிறது. சமீபத்தில் தான் நடந்தது, 2-2.5 ஆண்டுகளுக்கு முன்பாக. அந்த கூட்டத்தில் பேசினார், பாஜகவுக்கு போனவன் எவனும் இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை, நீ இங்கே வந்து இந்த கட்சியை தூக்கி நிமிர்த்த வேண்டும் என்று சொன்னால் அதை நீ நிமிர்த்தவே வேண்டாம், அது கீழேயே கிடக்கட்டும் என்று பேசினார். ஒரு மெஜஸ்டிக் லீடர் என்கிற பெருமையை அவர் பெற்றிருக்கிறார். நான் கூட 2-3 நாட்களுக்கு முன்பு உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாகவே பார்த்தேன். நான் பெயர் சொல்ல விரும்பாத ஒரு நபர், அவர் கூட அண்ணன் திருமா குறித்து தனி மனித தாக்குதலை நடத்தினார். இப்படி அண்ணன் திருமா குறித்து தனி மனித தாக்குதலை தான் நடத்த முடிகிறதே தவிர கொள்கை ரீதியாக அவரோடு மோதுவதற்கு இந்திய துணை கண்டத்தில் எந்த இயக்கமாவது இருக்கிறதா? ஏன் அவரை மட்டுமே டார்கெட் பண்றாங்க? அவர் மட்டும்தான் வீழ்த்த முடியாத தலைவராக இருக்கிறார். இன்னொரு செய்தி, அவர் குறித்து அவதூறுகள் எல்லாம் பரப்ப முடிகிறதே தவிர அவரோடு கருத்தியல் யுத்தத்துக்கு தயாராக முடிகிறதா? இன்னொரு அறைகூவலையும் அண்ணன் திருமா விடுத்தார். அந்த அறைகூவலுக்கு இதுவரை இந்திய துணை கண்டத்தில் எந்த பாசிசவாதிகளும் பதில் சொல்லவே இல்லை. என் கட்சியிலிருந்து ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய என் தம்பியை அனுப்புகிறேன், பணியாற்றி கொண்டிருக்கிற தம்பியை, நீ உன் கட்சியிலிருந்து யாரை வேண்டுமானாலும் அனுப்பு, சித்தாந்த ரீதியாக கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளலாம், உன்னுடைய கருத்து வென்றால் எங்களுடைய கட்சியை கலைத்து விடுகிறோம், என்னுடைய கருத்து வென்றால் நீ இனிமே பாசிச போக்கையே கையில் எடுக்கக்கூடாது, அரசியலிலிருந்து ஒதுங்கி விடுவதற்கு தயாரா என்ற ஒரு அறைகூவலை விடுத்தால் ஒரே மேடையில் விவாதிப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? தன்னுடைய கட்சியை அரசியல் வயப்படுத்தியது மட்டுமல்ல, தன்னுடைய தோழர்களை அரசியலை கொண்டு வந்து சேர்த்தது மட்டுமல்ல, அந்த தொண்டர்களை கருத்தியலாளர்களாக உருவாக்கி இருக்கிறார். ஒவ்வொருவருக்குள்ளும் பெரியாரை, அம்பேத்கரை புகுத்தியது மட்டுமல்லாமல் அவர்களை அந்த களத்தில் முழுமையாக இயங்க செய்த பெருமைக்குரிய தலைவராக மாறி இருக்கிறார். எனவேதான் அவருடைய வருகைக்காக இன்றைக்கு எல்லா கட்சிகளும் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு நிலவுகிறது. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பலமாக இருக்கக்கூடிய ஒரு பேரியக்கம் என்கிற பெருமையை அண்ணன் திருமா பெற்றிருக்கிறார். நம்பகத்தன்மை வாய்ந்திருக்கிற தலைவர் அவர்தான் தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் என்று பேசுகிற அளவுக்கு பெருமை பெற்றிருக்கிற தலைவராக அவர் மாறி போயிருக்கிறார். எனவே அவர் மீதான விமர்சனங்கள் எல்லாம் முனைமழுங்கி போகும். அவர் மீது பரப்புகிற அவதூறுகள் எல்லாம் முனைமழுங்கி போகும். ஒரு மிக முக்கியமான பத்திரிகையாளர், என்னுடைய நெருங்கிய நண்பரும் கூட, பெயரையே சொல்லிவிடுகிறேன், என்ன இதில் கூச்சம் இருக்கிறது, முக்தார் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அந்த நேர்காணலுக்காக பேசுகிற போது ஒரு நடிகையோடு தொடர்பு படுத்தி பேசுகிற இன்னொரு தலைவரோடு நீங்கள் அப்படி பேசிவிட முடியுமா? இன்னொரு நேர்காணலை நீங்கள் வேறு ஒரு தலைவரோடு, ஜான் பாண்டியனோடு பேசிவிட முடியுமா? அல்லது இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியே நீங்கள் போய் நேரடியாக பேட்டி எடுக்கிற போது உங்களுக்கும் ஒரு நடிகைக்கும் ஈர்ப்பு இருந்ததாக சொல்கிறார்கள் என்று பேசிவிட முடியுமா? கேமராக்களை எல்லாம் உடைத்து மண்டையை பிளந்து அனுப்பி விடுவார்கள் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள். அதையும் நிதானத்தோடு எதிர்கொண்டது மட்டுமல்ல, உண்மையின் பக்கம் நின்று பேசினார். நீங்க யோசிச்சு பாருங்க சார், ஒரு தலைவருக்கு எவ்வளவு பக்குவம் இருந்தால் நீங்களும் ஒரு நடிகையை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புனீங்களாம்ல, அவங்கள காதலிச்சீங்களாம்லன்னு கேட்கும் பொழுது தன்னுடைய கொள்கைக்கு நேர் எதிரான கருத்து, அந்த கருத்து திருமணமே செய்து கொள்ளாமல் இந்த சமூகத்துக்காக இந்த கட்சிக்காக உழைக்க வேண்டும் என்று நினைப்பவர், அப்படிப்பட்டவரிடத்திலே அவருடைய கொள்கையை கல்லெறிந்து கேட்கிற கேள்வியை கூட நிதானமாக எதிர்கொண்டு, இல்லை இல்லை அவரை நான் பார்த்ததே இல்லை, அப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நிதானமாக பதில் சொன்ன பக்குவம் படைத்திருக்கிற தலைவராக அவர் இருக்கிறார். எனவேதான் அவரை எல்லா கட்சிகளும் விரும்புகிறார்கள், எல்லா கட்சியும் கூட்டணிக்கு அழைப்பதற்கு காத்திருக்கிறார்கள்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.